இது உங்களுக்கான நிகழ்ச்சி, கவலைப்படுவதை நிறுத்துங்கள்.
வணக்கம் பிரியமானவர்களே, உங்களை எல்லோருக்கும் ஒரு மிக சிறப்பான செய்தி இந்த நான் கொடுக்க விரும்புறேன். நீங்க யார் ஒரு மாபெரும் அதிசயத்திற்காக உங்களுடைய வாழ்க்கை மீது தேவனுடைய வார்த்தையினுடைய நிஜமாக்கப்படுதலை இந்த இடத்துல பார்க்க விரும்புறீங்களோ, உங்களுடைய குடும்பங்களுக்குள்ளாக, உங்களுடைய வேலை வியாபாரங்களுக்குள்ளாக, உங்களுடைய ஆரோக்கியத்திலே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, எந்த பகுதியில நீங்க ஒரு மாபெரும் அதிசயத்தை பார்க்க விருப்பம் உள்ளவராய் இந்த இடத்தில் இருக்கிறீர்களே, ஆனால் தேவன் அவருடைய வார்த்தையில் சொன்னது நிஜமாக்கப்படும்படியாய் உங்களுக்கு இந்த மாதம் 22ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கைப்பற்ற வாய்ப்பானது இந்த இடத்துல இருக்கும். தேவனுடைய வார்த்தையில நம்ம பார்க்கிற பிரகாரம் அவர் மீது நம் விசுவாசத்தை பயன்படுத்துகிற ஒவ்வொரு நேரமும் அதி அற்புதமான பதில்களை நாம கைப்பற்றுகிறோம். இந்த நிகழ்ச்சியில நீங்க பார்க்கிற ஒவ்வொரு சாட்சிகளும் அப்படியாக தான். மக்கள் ஆலயத்திற்கு அழைக்கப்பட்டவராய் இந்த இடத்துல வந்தவராய் இருக்கலாம். ஆனா தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து கீழ்ப்படிந்தவர்கள் அதிசயத்தின் சாட்சிகளை இன்று உங்களுக்கு முன்பாக இந்த இடத்துல பகிர்ந்து கொள்வது போல நீங்களும் ஒரு சாட்சியாக இந்த இடத்துல மாற முடியும். ஒருவேளை உங்களுக்கு யோசனைக்குள்ள ஓடலாம், என் வாழ்க்கை மிக கடினமானது, என் வாழ்க்கை மிக பிரச்சனைக்குரியது, என் குடும்பத்தாரால, என் கணவரால, என்னுடைய மனைவியால, என் பிள்ளைகளால, என் நண்பர்களால, என் உறவினர்களால கூட உதவி செய்ய முடியல, எப்படி என்னுடைய வாழ்க்கை மாற முடியும்? இங்கு இந்த ஆலயத்துக்கு நான் போறதுனால என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளாக இந்த இடத்துல இருக்கலாம். உங்களுக்கு நான் தெளிவா ஒரு பதில சொல்ல விரும்புறேன். இந்த ஆலயத்திற்கு நீ வருவதனால அல்ல, இந்த நிகழ்ச்சி நீங்க பார்க்கிறதுனால அல்ல, இல்ல நீங்க என்னுடைய வார்த்தையை கேட்பதனால் கூட அல்ல, உங்களுடைய விசுவாசத்தை தேவனுடைய வார்த்தை மீது நீங்கள் செயல்படுத்துவீர்களே ஆனால் தேவன் வாக்களித்தது அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிஜமாக்கப்பட முடியும். இங்கு இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்கிற சாட்சிகளை போல ஒருவேளை மக்களுடைய சாட்சிகள் நீங்க இந்த இடத்துல பார்க்கும் பொழுது சந்தேகம் உங்களுக்குள்ள வரலாம், இது உண்மையா நடந்ததா? இந்த குணமாக்கல், இந்த விடுதலை, இந்த மாற்றம் இந்த நபருக்கு உண்மையா கிடைச்சதா? மக்களை யார் நீங்க சந்தேகப்படுகிறவரா இருக்கீங்களோ உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன், நேரடியா நீங்க இந்த இடத்துல வரலாம். எந்த சாட்சியில் நீங்க யாரை இந்த இடத்துல பார்த்தீங்களோ அந்த நபரோடு நேரடியா நீங்க உட்கார்ந்து அவங்களோட பேசலாம். என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தது, எப்படியாக உங்க வாழ்க்கை மாறியது, எந்த செயலை அவர்கள் செய்ததனால் தேவன் அவர்களுக்கு உதவி செய்தார், இந்த ஆலயத்தில் அவர்கள் கற்றுக்கொண்ட வார்த்தை எப்படியாக வழி நடத்துதல் அவர்கள் கொடுத்தது, நீங்க நேரடியாக அந்த நபரோட இந்த இடத்துல பேசலாம். ஏன்னா மறைப்பதற்கு எதுவுமே கிடையாது. ஒருவேளை உங்களுடைய பிரச்சனை அப்படியான சந்தேகத்தை உங்களுக்குள் எழுப்பியிருந்தால் மக்களே, நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கிற இந்த முகவரி இந்த இடத்துல குறிச்சுங்க. நம்முடைய ஆலயம் தலைமை சபை மவுண்ட் ரோட் அண்ணா சாலையில் இந்த இடத்துல இருக்கும். 282 கீழ் 681 1000 விளக்கு அண்ணா சாலை, மவுண்ட் ரோட், சென்னை 600006.
நீங்க தலைமை சபைக்கோ அல்லது நம்முடைய கிளை சபைகள் எதுவாக இருப்பினும் நீங்க இந்த இடத்துல வரவேற்கப்படுறீங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கை மீது அதி அற்புதமான செயல்களை செய்வதை நீங்க இந்த இடத்துல பார்க்க விரும்புறீங்கன்னா உங்களுடைய விசுவாசத்தின் வெளிப்படுத்தலோடு தேவன் உதவி செய்ய தயாரா இருக்கார். எனவேதான் இந்த 22ஆம் தேதி நீங்க இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களை தயார்படுத்த முடியாது நான் இந்த இடத்துல விரும்புறேன். இது என்ன, இது எப்படி அவங்க வாழ்க்கையில இந்த இடத்துல பலன் அளிக்க போகுது, இதை குறித்து நான் பேசுறதுக்கு முன்பாக திரு நாகேஷ் இவருடைய வாழ்க்கை என்னவாக இருந்தது, இன்று இவரும் இவருடைய மனைவியும் ஏன் இவருடைய முழு குடும்பமும் எப்படியாக தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்களுடைய விசுவாசத்தினுடைய செயல் இன்று இவர்களுடைய வாழ்க்கைக்கு எப்படியான பதிலை கொண்டது. ஒருவேளை நீங்க கணவன் மனைவியா யார் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்களோ, உங்க பிரச்சனைக்கு என்ன செய்யறதுன்னு வழி தெரியாதவரா இருக்கலாம். இவங்க என்ன செஞ்சாங்கிறத பாருங்க. இந்த நபருக்கு தேவன் எப்படி உதவி செஞ்சார்ன்றத பாருங்க. தேவன் உங்களுக்கும் அப்படியான உதவியை செய்யும்படியாக இந்த சாட்சியை கவனிங்கள் இப்பொழுதே.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நாகேஷ். எனக்கு வயசு 29 ஆகுது. இவங்க என்னோட மனைவி.
வணக்கம், என்னோட பேர் க்ளோரி. எனக்கு 25 வயசு ஆகுது.
யூனிவர்சல் ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட வாழ்க்கை ரொம்ப அழிக்கப்பட்டதா இருந்தது. அதிகமாக குடிப்பழக்கத்துக்கு அடிமையான நபராக இருந்தேன். கெட்ட சவகாசத்துக்கு ஈடுபடுற நபராக இருந்தேன். இது இல்லாமல் என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில காதல் தோல்வினால தற்கொலை எண்ணத்துக்கு ஈடுபடக்கூடிய நபராக இருந்தேன். நான் அதிகமாக வந்து ஒரு நாள் அதிகமாக குடிச்சு வண்டியை டிரைவ் பண்ணிட்டு போகும்போது லாரிக்கு கீழே போய் விழுந்து சித்தரலான்ட்டு நான் வண்டியை கூட லாரிக்கு கீழே விட்டுருக்கேன். ஸோ இதனால வந்து நான் அதிகமாக கஷ்டப்படக்கூடிய நபராக இருந்தேன். 4 வருஷம் வெறும் தனிமையில வாழக்கூடிய நபராக இருந்தேன். ஸோ 4 வருஷம் நான் தனிமையா இருக்கும்போது அதிகமாக யோசிப்பேன். இது இல்லாம சரி நம்ம வீட்டில் தனியா இருக்கோமே, நம்ம எங்கேயாவது வெளியில போகலான்ட்டு ஸோ அதிகமாக வந்து கூட்டம் இருக்கிற இடத்துக்கு போக விரும்புவேன். ஸோ அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா கூட என்னோட எண்ணத்துல வந்து அதிகமானதை நான் இறந்து போகலாமே, இந்த மாதிரி இருக்க வாழ்க்கை அப்படின்றது கூட நான் யோசிக்கக்கூடிய நபரா இருந்தேன். 4 வருஷம் தனிமையில இருக்கக்கூடிய நபரா இருந்தேன். எனக்கு ஒரு அழைப்பானது வந்து யூனிவர்சல் ஆலயத்துக்கு ஒரு நபர் எனக்கு அழைப்பானது கொடுத்துருந்தாரு. நான் ஆலயத்துக்கு போனேன். ஆலயத்துல வந்து போதகரை சந்திச்சு போதகர்கிட்ட நான் பேசியிருந்தேன். என்னோட வாழ்க்கையில நடந்ததை நான் போதகருக்கு சொல்லும்போது போதகர் எனக்கு அநேக விஷயத்தை கற்றுக் கொடுத்தாரு. நான் அதுக்கப்புறம் தீர்மானிச்சேன், என்னோட வாழ்க்கையில எப்படி இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து நான் வெளியில வரணும், இந்த கெட்ட எண்ணத்திலிருந்து வெளியில வரணும் என்று தீர்மானிச்சு பிற்பாடு வந்து புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்துல அதிகமா கலந்துக்கிட்டு எல்லா நேரமும் என் தனிமையில இருக்கிறது போல எல்லா நேரமும் ஆலயத்துல சேர்ந்து ஆலயத்துல இருக்கிறவங்க கூட இருந்தா எல்லாரும் கூட பழகிக்கிட்டு இருந்தேன். பிற்பாடு நான் தீர்மானிச்சேன், கெட்ட பழக்கத்திலேருந்து எப்படி வெளியில வர்றதுக்கானதை கத்துக்கிட்டேன். நான் சங்கிலி ஜப கூட்டத்துல கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்ட பிற்பாடு வந்து நான் இப்போ இனியும் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, கெட்ட சிந்தனையும் இல்லை, தற்கொலை எண்ணமானது கிடையாது.
நான் ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்குள்ளாக பயமானது இருந்தது, கூச்ச சுபாவம் இருந்தது. அதிகமாக வந்து யார்கிட்டயும் பேச மாட்டேன், ரொம்ப தனிமையாக உணருவேன். எங்காச்சும் வெளியில போனேன்னா கூட யாராச்சும் எனக்கு ஒரு உதவி தேவையா இருந்தது, கூட்டிட்டு போறதுக்கும் கூட்டிட்டு வர்றதுக்கும் அவ்வளோ பயமுள்ள ஒரு பெண்மணியா இருந்தேன்.
இதனால ரொம்ப தனிமையா இருந்தேன் நான் ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி. நான் வந்து பயத்தினாலையும் இந்த கூச்ச சுபாவத்தினாலையும் அப்புறம் இந்த தனிமையெல்லாம் இருக்கும் பொழுது இதுக்கான சொல்யூஷன் வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் யூனிவர்சல் சர்ச் வந்து ஆலயத்தில் இருக்க ஒரு நபர் மூலியமா எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஆலயத்துக்கு போக ஆரம்பித்தோம். ஆலயத்துலேருந்து எனக்கு அழைப்பு வந்தது. இது போல் வந்து யூனிவர்சல் சர்ச் தெரிஞ்ச பிற்பாடு வந்து நான் என்னோட கூச்ச சுபாவம், என்னோட பயம், எனக்கு இருக்கிற இந்த தனிமையானது நான் வந்து இதுலேருந்து விடுதலையான, அதாவது புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்கள் வந்து நான் ஆலயத்துக்கு போக ஆரம்பித்தேன். போதகர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார், இந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வர்றதுன்னு. அது போல் நான் விசுவாசத்தை பயன்படுத்தினேன். என்னோட பயம், கூச்ச சுபாவம், தனிமை, இந்த விஷயங்களானது நான் எல்லா விஷயத்துல நான் ஜெயிக்க ஒரு பெண்மையா இருக்கேன்.
நான் தொடர்ந்து ஆலயத்துக்கு வந்தேன். என்னோட பிரச்சனையிலிருந்து நான் விடுதலையாக பெற்றுக்கொண்டேன். நான் அதுக்கு பிற்பாடு வந்து நான் என்னோட மனைவியை கண்டறிஞ்சேன்.
எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் தொடர்ந்து ஆலயத்துக்கு போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனையானது நான் சந்திக்க ஆரம்பித்தேன். எனக்கு இருக்கிற அந்த பெரிய பிரச்சனை என்னன்னா, நான் வந்து கர்ப்பமானதுக்கு பிற்பாடு நான் டெஸ்ட்டுக்கெல்லாம் போகும்போது எல்லாமே நார்மலு, பேபி நல்லா இருப்பா நல்லா இருக்கான்னு எல்லாமே எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசி நேரம் என் குழந்தை வந்து பிறக்கும் பொழுது அப்போ வந்து டாக்டர் அவங்க வந்து நார்மலுக்கு ட்ரை பண்ணாங்க. டாக்டர் வந்து எங்ககிட்ட சொன்ன விஷயம் வந்து, பாப்பா வந்து நார்மலாக பிறக்க முடியாது, ஆப்ரேஷன் தான் பண்ணணும். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து திறக்கலை அப்படின்ட்டு சொல்லிட்டு எனக்கு வந்து பெரிய ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாப்பா வந்து நார்மலாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. பாப்பா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கு, பாப்பாவுக்கு வந்து 48 மணி நேரம் தான் இருக்கும், பாப்பா வந்து பிழைக்கிறதுக்கு வழி இல்லை, ரிப்போர்ட் வந்து அதுதான் எங்களுக்கு சொல்லியிருந்தது. பாப்பா வந்து நார்மலாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து நான் ரொம்ப பயந்த கூடையெல்லாம் இருந்தேன். ஏன்னா வந்து பாப்பா விஷயம்னு சொல்லும்போது எனக்கு வந்து நான் ரொம்ப பயப்பட்டேன். ஐயோ என்ன பண்றது ஏது செய்யறதுன்ட்டு ரொம்ப ஒரு மனசு உடைஞ்சவளா இருந்தேன். ஏன்னா என்னோட குழந்தை வந்து பிறந்ததுக்கு அப்புறம் இது போல சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா வந்து குழந்தையானது என் கைக்கு தராம இந்த இடத்துல எடுத்த உடனே கண்ணாடி ரூம்ல வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் போக போக வந்து அவங்க எங்களுக்கு கொடுக்குற ரிப்போர்ட் என்னன்னா, பாப்பா வந்து 48 மணி நேரம் தான் இருக்கும், பாப்பா வந்து பொழைக்கிறது கஷ்டம், அதுவும் இல்லாம ஃபீடிங் கூட நீங்க கொடுக்கக்கூடாது, பால் கூட நீங்க தரக்கூடாது, பாப்பா நல்லா இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் வந்து ஹாஸ்பிட்டல்ல மேலே போயிட்டு பால் கொடுக்க சொல்லுவாங்க. பாப்பாவுக்கு ஏன்னா நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருக்கும்போது போய் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போக போக பாப்பா வந்து ரொம்ப சீரியஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. பாப்பாவுக்கு பாலை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது இன்னும் அதிகமாக எனக்கு கஷ்டமாக நான் உணர்ந்தேன். இது கண்டிப்பாக அதுவும் இல்லாமல் மற்றவங்க அம்மாக்கள் வந்து சில குழந்தைங்களுக்கு கூட என் குழந்தை பக்கத்துல இருக்கிற பெட்ல இருக்கிற அந்த குழந்தைக்குள்ள சில குழந்தைங்க வந்து இறந்தாங்க. பட் அது நினைக்கும் போது இன்னும் எனக்கு முற்றிலுமாவே ரொம்ப மனசு உடைஞ்சவளா இருந்தேன். என்னால ஏத்துக்க முடியல. இருந்தாலும் நான் வந்து ரொம்ப அதிகமா ப்ரேயர்ல தான் வச்சேன்.
எனக்கு அழைப்பானது வந்து தொலைபேசி அழைப்பானது வந்தது. நீங்க வந்து பாப்பாவோட அப்பாவான்னு கேட்டாங்க. எனக்கு கேட்டாங்க. ஆமான்னு சொல்லியிருந்தேன். நீங்க எங்க இருக்கீங்க, நீங்க ஒரு சைன் ஒன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து வெளியில இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் போனேன். போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஷீட், ஒரு பேப்பர் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதுல பாப்பா வந்து 48 மணி நேரத்துல இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் சைன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நான் சைன் பண்ணேன். நான் கையெழுத்து போட்டேன். கையெழுத்து போட்டு நான் வெளியில வந்ததுக்கு அப்புறமா நான் வெளியில உட்காந்து நான் உட்காந்துருந்தேன். உட்காந்து நான் அழுகக்கூடிய நபராக இருந்தேன். அழுதுகிட்டே இருந்தேன். ஏன்னா அந்த நேரத்துல வந்து ஏறக்குறைய ஒரு பாப்பா இறந்துருந்தாங்க. அந்த இறந்திருக்கும் போது நான் அந்த இடத்துல உட்காந்து நான் ஜெபிச்சேன். இந்த இடத்துல நான் உன்னுடைய விசுவாசத்துல நிக்கிறேன், எனக்கு வந்து இந்த அநீதி என்னோட வாழ்க்கையில நடக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு நான் அந்த இடத்துல ஜெபிச்சிருந்தேன். எனக்கு இந்த இடத்துல அதிசயமானது நடக்கணும்னுட்டு நான் ஜெபிச்சிருந்தேன். ஜெபிச்ச பிற்பாடு வந்து நான் அதுக்கப்புறமா திரும்பவுக்கு மேலே போயிருந்தேன். மேலே போய் அவங்க என்னோட மனைவியை நான் சந்திச்சிருந்தேன். நான் அதுக்கப்புறம் என்னோட மனைவியை நான் போய் சந்திச்சேன். என்னோட மனைவிகிட்ட நான் பேசியிருந்தேன். நான் தீர்மானிச்சிட்டேன், நான் என்னோட தேவனுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும்னு நான் தீர்மானிச்சிருக்கேன். நீ எதை தரணும்னு நினைக்கிறியோ அதை நீ எது நினைக்கிறியோ அதை செய்யலாம். நான் இப்போ ஆலயத்துக்கு போக போறேன். ஆலயத்துல போய் நான் ஜெபிச்சுட்டு நான் திரும்ப உங்ககிட்ட வருவேன். நீ எதை செய்ய போறேன்ட்டு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் நேரா ஆலயத்துக்கு போனேன். ஆலயத்துக்கு நேரா பீடத்துக்கு முன்னாடி போய் இருந்து நான் பீடத்துக்கு முன்னாடி நின்று நான் ஜெபிச்சேன். நான் தீர்மானிக்கிறேன், இந்த இடத்துல நான் என்னுடைய முழுமையை கொடுக்க நான் ஆயத்தமா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் போனேன். என்னோட போனையும் என்னோட பேங்க்ல இருந்த சில பணமான எடுத்தேன். எடுத்துட்டு நான் வந்து ஆலயத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் என்னோட மனைவியை சந்திச்சேன்.
பிற்பாடு என் கணவர் வந்து என்னிடத்துல வந்து சொன்னார், நீ வந்து ஸ்ட்ராங்கா இரு, ப்ரேயர் பண்ணு, கண்டிப்பா வந்து நம்ம குழந்தை வந்து நம்ம கைக்கு வரும், நீ வந்து தொடர்ந்து ஃபெய்த்ல இருந்து ப்ரேயர் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு தைரியம் வந்து அப்பப்போ சொல்லிட்டு இருந்தாரு. இதுதான் என்னுடைய குழந்தை. ஸோ என் குழந்தை வந்து ஆரோக்கியமா என் கையில இப்போ இருக்கான். இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தேவன் வந்து முழு விடுதலானது என் குழந்தைக்கு கொடுத்திருக்கார். அதே போல மக்கள், நீங்க யார் வந்து எங்க சாட்சி வந்து பார்த்துட்டு இருக்கீங்களோ, எங்களை போல யார் வந்து எங்களை விட மோசமா நீங்க பிரச்சனை சந்திக்கிறீங்களோ, கண்டிப்பா உங்களுக்கு உதவி உண்டு. நீங்க வந்து இயேசுவை நம்புங்க, தேவன் கண்டிப்பா உங்களை வந்து உங்களுக்கு உதவி செய்வார். தேவனுக்கு நன்றி. வணக்கம்.
சரியாக இந்த தம்பதியருக்கு என்ன நடந்ததோ தேவன் உங்க வாழ்க்கையில் அதை இந்த செய்ய முடியும். இவர்கள் தங்கள் விசுவாசத்தை பயன்படுத்தியது போல தேவன் உங்களுக்கும் அதிக அற்புதமான பதிலை இந்த இடத்துல கொடுக்க முடியும். எனவேதான் இந்த மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்க தேவனால் ஆசீர்வதிக்கப்படும்படியாக இந்த சிறப்பான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள உங்களுக்கு அழைப்பானது இந்த இடத்துல கொடுக்கிறோம். மாபெரும் ஆசீர்வதிக்கப்பட்ட அதிசயத்தினுடைய தண்ணீரை நீங்க பெற்றுக்கொள்ள. இது அதிசயத்திற்கான தண்ணீர். நான் சொல்லும் பொழுது இந்த தண்ணீரை நீங்க குடிக்கிறதுனால பதில் வரும்னு சொல்லல. இது ஒரு மாயாஜாலமோ மந்திரமோ கிடையாது. ஆண்டவராக இயேசுனுடைய வார்த்தை மீது நீங்க விசுவாசம் வைத்தவராய் உங்களுடைய பகுதியை செய்து பலனை இந்த இடத்துல பார்க்கிறது போல. ஏன்னா பைபிள்ல நீங்க இந்த இடத்துல பார்க்கலாம், ஒவ்வொரு முறையும் மக்கள் இந்த இடத்துல எந்த வார்த்தையை பெற்றுக் கொண்டார்களோ, தேவனிடத்துல இருந்தோ அல்லது தேவனுடைய மனுஷன் இடத்துல இருந்தோ அதை செய்த பொழுது அவர்கள் பலனை இந்த இடத்துல பார்த்தாங்க. இதான் நாகமானுக்கு நடந்தது. சீரிய தேசத்தினுடைய மாபெரும் படைத்தலைவனாய் இருந்த நாகமான் குஷ்டரோகியா இந்த இடத்துல இருந்தா. தேவனுடைய மனுஷன் எலிசாவின் இடத்துல வந்து அவன் தன்னுடைய குணமாக்கலை பெற்றுக்கொள்ள விரும்பின பொழுது அவன் இந்த இடத்துல நினைச்சது என்ன? தேவனுடைய மனுஷன் எனக்கு இந்த இடத்துல வந்து ஜெபித்து அவர் உதவி செய்வார், அவர் எனக்கு தொடுவார், என்ன இந்த இடத்துல குணமாக்குவார். அப்படியான எதிர்பார்ப்போடு வந்த மனுஷனுக்கு எலிசா சொன்ன வார்த்தையானது இந்த இடத்துல என்ன? இதை கவனியும். 2 ராஜாக்கள் சொல்லப்பட்டது போல, அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாமிசம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். தேவனுடைய மனுஷன் நாகமான இடத்துல சொன்னது என்ன? நீ போ, யோர்தான்ல 7 தரம் இந்த இடத்துல ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் சரீரம் இந்த இடத்துல மாறி ஒரு குழந்தையினுடைய சரீரத்தை போல மாறும், குஷ்டரோகம் நீங்கி நீ குணமாக்கப்படுவ. அதிசயம் யோர்தான் தண்ணீர்ல இந்த இடத்துல இல்ல, அதிசயம் வார்த்தையினுடைய கீழ்ப்படிதல் இந்த இடத்துல இருக்கு. நாகமான் எதிர்பார்ப்பு என்ன? தேவனுடைய மனுஷன் வருவார், எனக்காக ஜெபிப்பார், என்னை தொடுவார், இந்த இடத்துல அவருடைய ஆண்டவருடைய பேரை சொல்லி அழைப்பார். சரியா இல்லைங்களா? ஆனா தேவன் இங்க இந்த இடத்துல எலிசா மூலமா கொடுத்த வழி நடத்தல என்ன? போ, யோர்தான்ல 7 தரம் ஸ்நானம் பண்ணு. ரகசியம் இதுதான் மக்களை. நீங்க யார் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் அதிசயத்திற்கு விரும்புறீங்களோ, தேவன் உங்களுக்காய் கொடுக்கிற வார்த்தையை யார் நீங்க செய்ய தயாரா இருக்கீங்களோ, தேவனுடைய இந்த அதிசயத்தை உங்களுடைய வாழ்க்கையின் மீதாய் நீங்கள் பார்ப்பது நிஜம். இங்கு இந்த நாகமானுக்கு நடந்தது போல. ஏன்னா நாகமான் தேவன் மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்தவராய் 7 தரம் யோர்தான் இடத்துல ஸ்நானம் செய்த பொழுது அவருடைய சரீரம் மாறி ஒரு சிறு பிள்ளையினுடைய சரீரத்தை போல் மாறியது. குணமாக்குதல் நடந்தது. நீங்க யார் குணமாக்குதலுக்காக, விடுதலைக்காக, உங்களுடைய பதில்களுக்காக, சாட்சிகளுக்காக ஒரு மாபெரும் அதிசயத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறீர்களோ, இங்கு இந்த 22ஆம் தேதி நீங்கள் பெறப்போகிற இந்த மாபெரும் ஆசீர்வதிக்கப்பட்ட அதிசயத்தினுடைய தண்ணீர் விசுவாசத்தினுடைய செயலை செய்ய நீங்க தேவனுடைய பதிலை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு உதவியானது செய்யும். எனவே உங்களை தயார்படுத்துங்க. நீங்க சென்னையோ சென்னை சுற்றுப்பகுதியிலோ ஏன் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க இந்த இடத்துல வரவேற்கப்படுகிறீர்கள். இந்த நாள் தேவனுடைய வார்த்தையினாலும் அவருடைய வழி நடத்தலாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாபெரும் அதிசயத்தை இந்த இடத்துல பெற்றுக்கொள்ள.
இங்கு திரு நாகேஷ் அவருடைய மனைவி அவருடைய குடும்பம் எப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்டாங்களோ நீங்களும் அப்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள. இது வெறும் அவர்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் கூட. எனவே ஸ்கிரீன்ல பார்க்கிற இந்த தொலைபேசி எண்களை நீங்க நேரடியா போன் மூலமாகவும் ஏன் வாட்ஸ்அப் மூலமாகவும் பதிவு செய்து கொள்ளலாம். உங்களுடைய இந்த இலவச ஆசீர்வதிக்கப்பட்ட தண்ணீரானதை நீங்கள் இந்த இடத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாக, மாபெரும் அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இடத்தில் நடைபெறும்படியாக இந்த நேரம் நான் உங்களை வரவேற்க விரும்புகிறேன். இது நாகேஷ் அவருக்கு மட்டுமல்ல, விசுவாசத்தை பயன்படுத்துகிற ஒவ்வொரு நபருக்கும். திரு ரமேஷ் இவருடைய வாழ்க்கை என்னவாக இருந்தது, இன்று இவருடைய வாழ்க்கை என்னவாக இந்த இடத்தில் இருக்கிறது, தேவனுடைய ஆசீர்வாதம் இவர் வாழ்க்கையில் எப்படியாக நிஜமாக்கப்பட்டது, இவருடைய சாட்சியை கவனியுங்கள் இப்பொழுதே.
என்னுடைய பேர் வந்து ரமேஷ். எனக்கு வயசு வந்து 36 ஆகுது. யூனிவர்ஸ் ஆலயத்துக்கு வரும்போது அநேக கெட்ட பழக்கங்களெல்லாம் இருந்தது. ஆன்ஸ் போடுவேன், மாவா போடுவேன், குடும்பத்தில் சண்டை, எங்கள் ஒய்ஃபுக்கும் எனக்கும் சண்டை, குடிப்பழக்கம் இருந்தது என்கிட்ட. ஆனால் வந்து குடித்தாலும் பயங்கரமாக சண்டை வீட்டில், எங்களுக்கும் ஒய்ஃபுக்கும், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற நீ? அந்த மாதிரி நேரத்தில் இன்னும் அதிகமாக குடிப்பேன், மாவா போடுவேன், கெட்ட வார்த்தையில் அசிங்க அசிங்கமாக பேசுவேன். அந்த பொண்ணுக்கு என் மேலே இருக்கிற வெறுப்பாயிடும் எனக்கு. அந்த பொண்ணு மேலே பசங்களை அடிப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து ரொம்ப தலைவலி பிரச்சனை வந்து இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து நிம்மதி இல்லை, மன அழுத்தமாக இருந்தது. அநேக பிரச்சனைகள், சரியாக வேலைக்கு போக மாட்டேன், கெட்ட யோசனை வரும், பெண்களை பார்க்குறது ஒரு கெட்ட சிந்தனையில் பார்ப்பேன். இந்த அநேக பிரச்சனைகள் எனக்குள்ளே இருந்தது. ஆனால் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த பிரச்சனை வந்து 6 வருஷமாக எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது. நான் வந்து எங்கள் அழிக்கப்பட்ட வாழ்க்கையில் தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து என்னை இந்த மாதிரி சர்ச்சுக்கு வரையான்னு கூப்பிட்டாங்க. என்னுடைய பழக்கம் அதெல்லாம் பார்த்து உனக்கு ஒரு சான்ஸாக இருக்கும், நீ வந்து பாருன்னு சொன்னாங்க. சரி, அதே மாதிரி வந்து நான் போயின்னு இருந்தேன். போயின்னு இருக்கும்போது எங்கள் வீட்டில் கூட இவன்லாம் வரமாட்டாம்மா, இவனுக்கு எங்கம்மா இந்த மாவை போகிறதுக்கு, இந்த குடிப்பழக்கத்துக்கு தான் அடிமையாக இருக்குது, இவன்லாம் வரமாட்டான்னு. சரி, என்ன தான் நடக்குதுன்னு நானும் போய் பார்க்கலான்னு நான் போனேன். போகும்போது எனக்கு வந்து எந்த ஒரு மாற்றம் தெரில. போக போக தான் வந்து எனக்குள்ளே ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. பாஸ்டர் சொல்ல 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 நான் ஒரு ஒரு விஷயமா மாற்றி கொண்டே வந்தேன். ஆனாலும் நான் போயின்னு 3 வேளையும் நான் சர்ச்சுக்கு போயிருந்தேன். அநேக விஷயங்கள் எனக்குள்ளே மாற்றம் வந்தது. இப்போ பாஸ்டர்லாம் இவங்க மாதிரிலாம் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்மளே அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் நான் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து மாவை போட்டிருந்தேன், அதை விட்டுட்டேன். அப்புறம் ஆன்ஸு போட்டிருந்தேன், அதுவும் விட்டுட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக வரும்போது குடிச்சுன்னு இருந்தேன். குடிச்சுன்னு இருக்கும்போது இதையும் விட்டுருந்தா நல்லதாக இருக்கும்ன்ட்டு அதுவும் விட்டுட்டேன். அநேக தானே நான் முன்னோக்கி கொண்டு வந்துருந்தேன். அநேக சர்ச்சில் என்னென்ன வேலை இருக்குதோ எல்லாம் பண்ணுவேன். இப்போ வந்து நான் போய் சர்ச்சுக்கு முன்னோக்கி போயினே இருக்கும்போது ஃபஸ்ட்டு மாவை நிறுத்தினேன். அப்புறமா ஆன்ஸு போகிறது நிறுத்தினேன். அப்புறம் வந்து குடிப்பழக்கத்தில் நிறுத்தினேன். எனக்குள்ளே வந்து அநேக மாற்றங்கள் தெரிஞ்சுது. என் குடும்பத்துலேருந்து சந்தோஷம் சமாதானம் இருந்தது.
அப்புறம் வந்து பாஸ்டர் வந்து நீ அதிகமாக வரணும் சர்ச்சில் வந்து அதிகமாக கூட்டங்கள் எல்லா விதத்துலையும் நீ கலந்துக்கணும். இந்த தானியேல் உபவாசம் 21 நாள் தானியேல் உபவாசம் இருந்து அது உனக்கு பயன்படுத்தும், நீ அது முன்னோக்கி எடுத்து பண்ணுன்னு சொன்னார். 21 நாள் நான் தானியேல் உபவாசம் இருந்தேன். ஆனால் வந்து 21 நாள் 3 நாள் நல்லா போச்சு. மூணாவதுலேருந்து எங்கள் வீட்லேயே சண்டை ஜாஸ்தியாச்சு. எங்கள் அம்மா கூட இவன் கூட நல்லதாக சொல்கிறதில்ல, இவன் கூட உனக்கு இது கெட்டதாக தான் சொல்கிறான், இவன் பேச்சு கேட்காதன்னு எங்கள் அப்பா கூட எனக்கு கூட சண்டை போட்டார். ஆனால் எங்கள் மனைவி சொன்னாங்க, இந்த தானியேல் நான் வந்து ஆலயத்துக்கு நான் வாட்ஸ்அப் குழுவில் Message அனுப்பிச்சேன். பாஸ்டர் எனக்கு இந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்குது பாஸ்டர்னு சொன்னது. அவர் இன்னும் வந்து ஆமே நீ உண்மையாக இருக்கிற, அவனை இன்னும் அதிகமாக உன்னை சோதனைக்கு உட்பண்ண பண்ணாங்க, நீங்கள் முன்னோக்கி வரணும்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீ தூரமாக வந்துருன்னு சொன்னார். அப்புறம் இந்த தானியேல் உபவாசம் 21 நாள் பயங்கரமாக கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஆனாலும் வந்து மே மாதம் 1ஆம் தேதி இந்த பாஸ்டர் Message வந்து பீடத்து மேலே ப்ரேயர் பண்ணியிருந்தார். அந்த ப்ரேயர் வந்து பாஸ்டர் என்னை முன்னோக்கி கூப்பிட்டாரு. நான் போய் ப்ரேயர் பண்ணியிருந்தேன். எனக்கு பரிசுத்தாவி அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு அதிகமாக மன அழுத்தம், தலைவலி, இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தது. எனக்கு அந்த நேரத்தில் வந்து அந்த பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டு போது எந்த ஒரு இதுவும் இல்லை சார். ஒரு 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 நீர் ஊற்று போல் இருந்தது எனக்கு. இல்லை ஒரு சந்தோஷம், சமாதானம். என்ன நான் எப்பவுமே அந்த மே 1ஆம் தேதி மறக்க மாட்டேன் என் வாழ்க்கையில். ஏன்னா அந்த மே 1ஆம் தேதி வந்து என் வாழ்க்கையை வந்து பரிசுத்தாவி பெற்றுக்கொண்ட நாள் வந்து. ஆனால் எப்போவுமே எனக்குள்ள அந்த மாதிரி இல்லை, சந்தோஷம், சமாதானம், ஒரு நீர் ஊற்று போல் எனக்குள்ள. அதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து. இப்போ வந்து நான் பரிசுத்தாவி பெற்றுக்கொண்ட போது எனக்குள்ள சமாதானம், சந்தோஷம், என் குடும்பத்தில் சந்தோஷம், என் பிள்ளைகளை வந்து நான் திட்டுறதில்லை, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பிள்ளைங்க என்னை அடிக்க வந்தாலும் எனக்கு கோபம் வரதில்லை. எங்கள் மனைவி வந்து இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருந்தே, இப்போ ஏன் இப்படி இருக்கிற, உனக்குள்ளே எப்படி இருக்குதுன்னாரு. எனக்குள்ளே அந்த பார்வை வந்து கெட்ட பார்வை அதெல்லாம் எதுவும் இல்லை, எனக்குள்ள பரிசுத்தாவி இருக்குது, எனக்கு சந்தோஷம் சமாதானமாக இருக்குது. அதே மாதிரி தான் நீ என் கூட சந்தோஷம் சமாதானமாக இருக்கிறேன்னு. இப்போ என் வீட்டில் கூட எந்த ஒரு எல்லாம் வந்து எங்கள் அண்ணன் தம்பி வந்து என்ன தேடின்னு வராங்க, ஏதாவது அவன் நல்லது சொல்லுவான். இப்போ இந்த பரிசுத்த பெற்றுக்கொண்ட பேருக்கு எனக்கு நான் ஆனால் கடினங்கள் வருது, ஆனால் கடினங்கள் வந்தாலும் அதை ஜெயித்து கொண்டு நான் வந்து நிற்கிறேன். யார் என்னுடைய சாட்சி பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ அதே மாதிரி என் குடும்பம் எப்படி சந்தோஷமாக இருக்குதோ அதே மாதிரி உங்கள் குடும்பமும் சந்தோஷம் சமாதானத்தோடு இருக்கும். தேவனுக்கு மகிமை.
இந்த சாட்சி உங்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடியதா கூட இருக்கலாம். இந்த நபர் எப்படியாக இந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள தீர்மானம் எடுத்த பொழுது பிசாசு எப்படியெல்லாம் வேலை செஞ்சான் நீங்க இந்த இடத்துல பாத்தீங்களா? இவர் பின்வாங்கி போகும்படியாக, பலகீனத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக, சூழ்நிலை இன்னும் மோசமானதா இந்த இடத்துல மாற்றும்படியாக கூட யார் நீங்க புது வருஷத்துல பல திட்டங்களை வச்சிருக்கீங்களோ, பல யோசனைகள் இந்த இடத்துல வைத்தவரா இருக்கீங்களோ, சரியா இது மூலமா பிசாசு உங்களுக்கும் வேலை செய்யலாம். நீங்க யோசித்த திட்டங்கள் பலன் அளிக்காது, உன்னால் அது செய்ய முடியாது, உன்னுடைய வாழ்க்கை மாறாது, உன்னுடைய கெட்ட பழக்கத்தை உன்னால கைவிட முடியாது, நீங்க இப்படியான பலகீனங்களுக்குள்ளாக இந்த இடத்துல போகிறதுக்கான காரணம் என்ன? பிசாசு ஓய்வு இல்லாமல் இந்த இடத்துல வேலை செய்கிறான். அவன் தொடர்ந்து இந்த இடத்துல தன்னுடைய வேலை இந்த இடத்துல செய்கிறான். நீங்க இந்த இடத்துல இந்த ஆவிக்குரிய பாதிப்புகளை இந்த இடத்துல ஒவ்வொரு முறை சந்திக்கும் பொழுது அவனுடைய நோக்கமானது என்ன? நீங்க தேவனுடைய வழிகளிலிருந்து விலகி பிசாசுனுடைய கட்டுகளில் நீங்க இந்த இடத்துல கட்டப்படணும். உங்க வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை கைப்பற்றக்கூடாது. எனவேதான் நீங்க இந்த இடத்துல உங்களை தயார்படுத்தும் மக்களே, தேவன் உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அதிசயங்களை இந்த இடத்துல செய்ய விருப்பம் உள்ளவராயிருக்கிறார். ஏன் நாளை தினம் கூட நம்முடைய ஆலயத்தில் ஒரு மிக சிறப்பான ஜெபத்தை நாம் செய்ய போகிறோம். விடுதலைக்காக செய்வனையால், சாபங்களால், பொறாமைகளால், தற்கொலை எண்ணங்களால், அசுத்தங்களால் நீங்க யார் பாதிக்கப்பட்டவரா இருக்கீங்களோ, இரவு நேரத்துல தூக்கம் இல்லாது நீங்க இந்த இடத்துல கெட்ட கனவுகளோட பயத்தோடு நடுங்கிட்டு இருக்கீங்க, மன அழுத்தம் நிறைந்தவரா இந்த இடத்துல இருக்கீங்க, நீங்க தேவனுடைய விடுதலையை பெற்றுக் கொள்ளும்படியாய் நாளை நம்முடைய எல்லா ஆலயங்களிலும் மிக சிறப்பான விடுதலைக்கான கூட்டம் இருக்கும். மேலும் பாதுகாப்பிற்கான அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொள்ளவும் கூட. ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், ஏன் இந்த விடுதலைக்கான கூட்டத்தை நான் கலந்து கொள்ளணும்? பிசாசு எப்படியாக ஒரு நபருடைய வாழ்க்கைக்குள் நுழைகிறான், அதனுடைய அடையாளங்கள் என்ன? இந்த வீடியோ இந்த இடத்துல பாருங்க. நீங்க
அசுத்தங்களினால் ஆட்கொள்ளப்படுவதற்கான 12 முக்கிய அடையாளங்கள். தொடர் தலைவலிகள், பயங்கள், கெட்ட பழக்கங்களுடைய அடிமைத்தனம், தற்கொலை யோசனைகள் மற்றும் மன அழுத்தங்கள், தொடர் பொருளாதார இழப்புகள், கெட்ட கனவுகள் மற்றும் தூக்கம் இல்லாத இரவுகள், அசுத்தங்களினால் தாக்கப்படுதல், பொறாமை மற்றும் வன்கண்ணிற்கு பாதிக்கப்பட்டவர், உணர்ச்சி பூர்வமான ஏமாற்றங்கள், மருத்துவர்களால் கண்டறியப்பட முடியாத வியாதிகள், தோல்விகள் மற்றும் துரதிர்ஷ்டங்கள், குரல்களை கேட்பது மற்றும் நிழல்களை பார்ப்பது, இந்த அடையாளங்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் வெள்ளிக்கிழமை வல்லமையான தொடர்ச்சங்கிலி ஜெபத்தில் எங்களோடு இணைந்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த பிரச்சனைகளை நீக்கி போடுவதற்கு எங்களுடைய கூட்ட நேரங்கள் காலை 8 மணி, 10 மணி, மதியம் 3 மணி, விசேஷமாக மாலை 7 மணி. முகவரி 282/681, 1000 விளக்கு, அண்ணா சாலை, சென்னை 6. எங்களுடைய கூட்டங்களுக்கு நாங்கள் உங்களை வரவேற்கிறோம்.
நீங்க பார்த்த இந்த அடையாளங்களை போலதான் பிசாசு உங்களுடைய வாழ்க்கையில் நுழைய மிக முக்கியமா இந்த இடத்தில் வேலை செய்கிற அடையாளங்கள். ஒருவேளை இந்த அடையாளங்களில் உங்களுடைய வாழ்க்கையில ஒன்று அதற்கு மேற்பட்டதா பாக்குறீங்கன்னா, பிசாசு உங்க வாழ்க்கை இந்த இடத்தில் நுழைந்து அழிக்க இந்த இடத்துல விரும்புறான். பிசாசு உங்க வாழ்க்கை அழிக்க நீங்க இந்த இடத்துல அனுமதிக்க போறீங்களா? இல்ல தேவன் உங்களுக்காக வாக்களித்த வார்த்தை நிஜமாக்கப்பட நீங்க இந்த இடத்துல அவருக்கு அனுமதி கொடுக்க போறீங்களா? எனவே நாளை தினம் கூட இந்த சிறப்பான விடுதலைக்கான கூட்டத்தில் எங்களோடு ஒன்றிணைங்க. தேவனுடைய மாபெரும் பதில்களை உங்களுடைய வாழ்க்கை மீது நீங்க பெற்றுக்கொள்ளும்படியாக. தேவன் மாறாதவர். நீங்க யார் விசுவாசிக்கிறீங்களோ உங்களுடைய விசுவாசத்தில் அவர் உங்களுக்கான பலனை கொடுக்க தயாரா இருக்கார். மக்களை கவனிங்க. யார் நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? யார் நீங்க இந்த இடத்துல வலியில, வேதனையில, அந்த துக்கத்துல, அந்த பாடுல நீங்க இந்த இடத்துல கவலையோடு இருக்கீங்க, மன அழுத்தம் நிறைந்தவரா இருக்கீங்க. இது நேரம் 2023 வருஷம் வந்ததுன்றது மட்டுமல்ல, உங்க வாழ்க்கை அழிக்கப்பட்டதிலிருந்து ஆசீர்வதிக்கப்பட்டதா இந்த இடத்துல மாறணும். நிச்சயம் இது என்னுடைய கரத்தில் இல்லை, என்னுடைய தீர்மானத்தில் இல்லை, உங்களுடைய கரத்தில், உங்களுடைய தீர்மானத்தில் தேவனுக்கு நீங்கள் அந்த அனுமதி இந்த இடத்துல கொடுத்தால், திரு ரமேஷ் இவருக்கு நடந்தது போல, திரு நாகேஷ் அவருடைய மனைவி அவருடைய குடும்பத்திற்கு நடந்தது போல, தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதி அற்புதமான பதில்களை இந்த செய்யும்படியாக தேவன் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க அனுமதி கொடுக்கும். எனவே இந்த நேரம் இந்த விசுவாசத்தின் ஜெபத்தில் என்னோடு ஒன்றிணைங்க. தேவன் உங்களுக்கு இந்த பலனை கொடுக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே.
ஜெபம் தேவனுடனான நம்முடைய தொடர்பாகும். நீங்கள் சாட்சிகளை பார்த்தீர்கள், நீங்கள் வார்த்தையை கேட்டீர்கள். ஆனால் இப்பொழுது தயவு செய்து கண்களை மூடியிருங்கள். ஜெப நேரத்திற்காய் நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, என் தேவாவியானவரே, இந்த நேரம் இந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக கூட இந்த இவர்கள் இந்த மன அழுத்தத்திலும் பயத்திலும் சந்தேகத்திலும் அடுத்த நாள் காரியங்களை குறித்த குழப்பத்திலும் இவர்கள் யாரெல்லாம் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, குறிப்பாக இந்த மக்களுக்காக நான் கேட்கிறேன். இவருடைய திருமணம் அழிக்கப்பட்டதா இருக்கிறது, இவருடைய பிள்ளைகள் கீழ்ப்படியாதவராய் இருக்கிறார்கள், இவருடைய வாழ்க்கை எல்லா பக்கங்களிலும் இந்த இடத்துல கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை போல வேதனைகள், வலிகள், பாரம், பிரச்சனைகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. இந்த இவர்களுக்கு யார் உதவி செய்ய முடியும்? இவர்களுடைய வாழ்க்கை எப்படியாக இந்த இடத்தில் மாற முடியும்? இவர்களுடைய வழிகள் எப்படியாக ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று பலர் கேள்வி உள்ளவராய் மட்டுமே இருக்கிறார். ஆனால் இந்த இவர்கள் இந்த பதிலை பெற்றுக் கொள்ளட்டும். நீர் ஒருவர் மட்டுமே இவர்களுக்கு உதவி செய்ய முடியும்.
தன் விசுவாசத்தை உம்மீது வெளிப்படுத்துவார்களானால், எனவே என் தேவனை ஆண்டவராக இயேசுவே, இந்த மக்கள் யார் ஒரு விடுதலைக்காக, குணமாக்குதலுக்காக, ஆசீர்வாதங்களுக்காய், தன் மாற்றத்திற்காய் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்களோ, உம் சத்தத்திற்கு கவனமாய் செவி கொடுத்து செயல்படுவார்களானால் இந்த அதிசயம் இந்த மக்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இந்த சாட்சிகள் இந்த இவர்கள் கேட்டது போல, இந்த சாட்சிகளில் மக்கள் இந்த இடத்துல இந்த சந்தோஷத்தை, சமாதானத்தை அவர்களுக்குள்ளாய் பார்த்தது போல இவர்களும் இவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட முடியும். எனவே தேவனை ஆண்டவராக இயேசுவே, உம்முடைய மனுஷனாய் உம்முடைய அதிகாரத்தோடு இந்த மக்கள் யாரெல்லாம் ஒரு புது துவக்கத்திற்காய், ஒரு பதிலுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய் விரும்புகிறார்களோ இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் தேவனே. சோர்விலே உள்ளவர்கள் பலன் அடையட்டும். அழிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் புது வாழ்க்கைக்கு தயாராக்கப்படட்டும். நீர் வாக்களித்தது நிஜமாக்கப்பட இந்த நபர் மீது உம்முடைய குணமாக்கலை, விடுதலையை, ஆசீர்வாதங்களை, பாதுகாப்பை, வழி நடத்துதலை அறிக்கையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையான பெயராலே விசுவாசிக்கிறவராய் யார் நீங்கள் இருக்கிறீர்களோ சேர்ந்து சொல்லுங்கள், ஆமென், ஆமென். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக. இயேசுவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நிகழ்ச்சி நாளை சந்திக்கிறேன். குறிப்பாக விடுதலைக்கான கூட்டத்திலும் ஆலயங்களில் உங்களை சந்திக்கிறேன். சென்று வாருங்கள் மக்களே.
நாம் ஜெபம் செய்தால் இந்த இடம் அசைந்திடும். நாம் ஜெபம் செய்தால் ரட்சிப்பை பெறுவோம். நாம் ஜெபம் செய்தால் இந்த இடம் அசைந்திடும். நாம் ஜெபம் செய்தால் ரட்சிப்பை பெறுவோம்.